2024ஆம் ஆண்டுக்கான தாதா சாஹேப் பால்கே சர்வதேச திரைப்பட விருதுகள் வழங்கும் விழா மும்பையில் நடந்து முடிஞ்சிருக்கு. கடந்த 2012ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த அமைப்பு 2016ஆம் ஆண்டுல இருந்து திரைப்படத்துறையில பல விருதுகளை வழங்கிட்டு வருது. இந்த ஆண்டுக்கான விருது வழங்கும் விழால ஏராளமான பாலிவுட் நட்சத்திரங்கள் கலந்துகிட்டாங்க. கடந்த ஆண்டு சர்ச்சைக்குரிய காஷ்மீர் ஃபைல்ஸ் திரைப்படம் சிறந்த திரைப்படத்துக்கான விருது ஜெயிச்சதால இந்த முறையும் தாதா சாஹேப் பால்கே சர்வதேச திரைப்பட விருதுகள் மேல ரொம்ப எதிர்பார்ப்பு இருந்துச்சு. நேற்று இரவு நடந்த இந்த விருது விழாவில் தமிழ் இயக்குனர் அட்லி இயக்கிய ஜவான் படத்துல நடிச்ச ஷாருக் கான் சிறந்த நடிகராகவும் லேடி சூப்பர் ஸ்டார் nayanthara சிறந்த நடிகையாகவும் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. படத்துக்கு இசையமைச்ச அனிருத் சிறந்த இசையமைப்பாளருக்கான விருதையும் ஜெயித்தாரு. சமூக வலைதளங்கள்ல ரக்கெட் பாய்ஸ் பத்தின விவாதத்தை கிளப்பி விட்டு அனிமல் படத்தை இயக்கிய சந்தீப் ரெட்டிக்கு சிறந்த இயக்குனருக்கான விருதும் அந்த படத்துல வில்லனா வந்த பாபி தியாலுக்கு சிறந்த வில்லன் அவார்டும் வழங்கப்பட்டிருக்கு. ஹிந்தி மற்றும் பெங்காலி சினிமால கொடிக்கட்டி பறந்து கடந்த 2019ஆம் ஆண்டு பாஜக இணைஞ்ச மொஷுமி சட்டர்ஜிக்கு திரைத்துறைக்கு சிறந்த பங்களிப்பு செய்ததற்கான விருதும் பாடகர் யேசுதாசுக்கு திரை இசையில சிறந்த பங்களிப்பு செய்ததற்கான கௌரவ விருதும் வழங்கப்பட்டிருக்கு.